வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 28, 2024, 28/4/2024, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மூலம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி காலை 8:23 வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. அமிர்த சித்த யோகம். ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று வராக ஜெயந்தி, கரி நாள். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுப ஹோரைகள் காலை 7 மணி முதல் 8 மணி வரை, 8 மணி முதல் 9 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, 11 மணி முதல் 12 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன், குரு, சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய், புதன், ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு உடலும் மனமும் சோர்வடையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் உங்களுடைய காரியங்களில் எந்த சுணக்கமும் ஏற்படாமல் பார்த்துப்பீங்க. உங்களுடைய சுறுசுறுப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால் ராசியில சூரியன் குரு சேர்க்கை தான். குழந்தைகளை பற்றிய கவலைகள் சந்தோஷமாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் நடத்தினாலும் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் வேறு விதமாக இருக்கு. அதனால வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பாராமுகமாக இருப்பீங்க, அல்லது உங்களுடைய அதிருப்தியை தெரிவிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ரீதியான சோர்வுகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. அலுவலக ரீதியாக உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட்டு மதிப்பு மரியாதை உயர்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத சூழ்நிலை உள்ள நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்திற்கு குறைவு இருக்காது. வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று படபடப்பும் முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. தேவையில்லாத வருத்தத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கோபத்தை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகளில் சற்று கடுமையான செயல்பாடுகளில் ஈடுபடுவீர்கள். நீங்க யாருக்காவது கடன் கொடுத்திருந்தீங்க, இன்னைக்கு அவங்களுடைய பாடு திண்டாட்டம் தான். நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். பதட்டம் அதிகரிக்கும் நாள்.
ரிஷப ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். மன சஞ்சலம், மனக்குழப்பம், தடுமாற்றம் ஏற்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல அல்லது பணம் கொடுத்த விஷயத்திலேயோ வாங்கின விஷயத்திலோ உங்களுக்கு தேவையில்லாத மனஸ்தாபம் வரும். உங்களுடைய நண்பர்கள் அல்லது சக பணியாளர்கள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில செயல்படுவாங்க. திருமண உறவில் இருப்பவர்களுக்கு கணவன் மனைவி உறவில் சங்கடம், சஞ்சலம், வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு சலிப்புத்தன்மை ஜாஸ்தி இருக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்பட்டாலும் அதை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பில்லை. குழந்தைகள் விஷயத்தில் அவர்களின் சிறு சிறு குறும்புகள் கூட உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில மனஸ்தாபம் அல்லது முன்கோபம் காரணமாக உங்களுக்கு தேவையில்லாத வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய மரியாதை குறையிற மாதிரி நீங்க பேசுவீங்க. அப்பாவுடைய மரியாதையை குறைக்கிற மாதிரி நீங்க பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. இன்று கோபத்தின் காரணமாக வெளிப்படுத்தும் வார்த்தைகள் குடும்பத்தில் நிம்மதியை கெடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. நிதானம் தவறும் நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சலிப்பு அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குறிப்பா குழந்தைகள்கிட்ட கோபப்படுவீங்க, வாழ்க்கை துணைகிட்ட கோபப்படுவீங்க. உங்ககிட்ட யாரெல்லாம் பழகுறாங்களோ அவங்ககிட்டலாம் இன்னைக்கு சலிப்புத்தன்மையோட பேசுவீங்க. வேண்டாத வார்த்தைகளை பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. மனக்குழப்பம் அதிகரிக்கும். காரிய வெற்றி ஏற்படுவதில் தாமதமாகும். உடன் பணியாற்றுபவர்கள் அல்லது உங்களுக்கு மனதிற்கு பிடித்த நபர்களிடம் இன்று வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆரோக்கிய விஷயமாகட்டும் அல்லது உங்களுடைய வியாபார விஷயமாகட்டும் செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள், அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி பாக்கிகள் போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படுறதுனால கையிருப்பு கரையும். இதுல பத்தாததுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்கு. நிதானம் தவறி செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனாவசிய செலவுகளை தவிர்த்தால் இன்று ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கு. மிதுன ராசி. சப்தமஸ்தானத்துல சந்திரன் குரு பார்வையில குரு உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராயிட்டு இருக்காரு. இன்னும் 3 நாள் தான். மே 1ஆம் தேதி அன்னைக்கு உங்க ராசிக்கு விரயஸ்தானத்துக்கு வர்றதுனால உங்களுடைய 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்க ஆரம்பித்து விட்டது. அதனால உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், உங்களின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களில் இருந்த கவலைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படும். அரசாங்க வகையில வெற்றிகள் ஏற்படும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அந்த இழுபறி நிலைமை மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் ஏற்பட்டு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சில மாற்றங்களை செய்வதற்கு முயற்சி எடுப்பீர்கள். உங்களுடைய கடுமையான உழைப்பின் வெற்றிக்கு அடித்தளமிடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேல் அதிகாரிகள், மேனேஜ்மெண்ட், உங்களுடைய சீனியர்ஸ் இப்படி யாருக்கிட்டையாவது ஒருத்தர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு, சந்தோஷமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களால் அடுத்தவங்களுக்கு சந்தோஷம், அடுத்தவங்களால் உங்களுக்கு சந்தோஷம். உறவு வகையில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உறவுகளுக்குள் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்கு முயற்சி எடுப்பீர்கள். சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டாலும் சந்தோஷத்தை ஏற்படுத்தும், சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் சில ஆலோசனைகள் கிடைச்சதுன்னா அது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. உங்களுடைய வீட்டில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் திருமண விஷயத்தில் ஈடுபட்டால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்காருன்னு கவலைப்படாதீங்க. ஆறாம் இடத்த அதிபதியான குரு உங்க ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிட்டு இருக்காரு. இதனால உங்களுக்கு கடன் சார்ந்த விஷயங்களில், எதிரிகள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த கவலைகள் விலகும், கௌரவம் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு நல்ல மதிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் உங்களுக்கு அரசாங்க பதவியில் இருக்கிற சில பெரிய மனிதர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், அரசியல் கட்சி தலைவர்களே உங்களுக்கு நட்பு பாராட்டுவதற்கு முயற்சி செய்வாங்க. அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய கௌரவத்திற்கு பங்கம் ஏற்படாமல் அவர்களுடைய நட்பு உதவிகரமாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகளில் சுமூகமான தீர்வு எட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. உங்களுடைய தொழில் ரீதியான கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். தசமஸ்தானத்தில் சூரியன், குரு, சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். குறிப்பாக பதவி உயர்வு அல்லது உங்களுடைய இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகளில் வெற்றியை கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அரசாங்க அதிகாரிகள் விஷயத்துல சற்று மெத்தனமா இருந்துக்கிறது நல்லது. ஏன்னா அவசரப்பட்டு அவங்க கிட்ட மோதல் போக்கை கடைபிடிக்காமல் இருங்க. மேல் அதிகாரிகள்கிட்ட கூட சண்டை போட்டுக்கலாம், திருப்பி அவங்க கிட்ட சமாதானப்படுத்திக்கலாம். ஆனால் அரசாங்க அதிகாரிகள்கிட்ட பேசினீங்கன்னா அவர்கள் வஞ்சம் வைத்து ஏதாவது செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சி தடைபடும். ஆனால் அரசியல் துறை சார்ந்தவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் எதிரிகளை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியான செலவுகள் கூட இன்னைக்கு பெருசா இருக்காது. வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கும். இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சமா இருக்கிறதுனால தனலாபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். உங்களுடைய வழக்கு சார்ந்த வெற்றிகள்ல தாமதம் ஏற்பட்டாலும் அதில் தடங்கல்கள் இருக்காது. அதே சமயம் நெகட்டிவ் பலன்கள் ஏற்படாது. நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஒன்னா உடன் பிறந்தவர்களுடனோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையுடனோ உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சிம்ம ராசி. இன்று உங்களுடைய உடன்பிறப்புகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒன்னா உடன்பிறப்புகள் அல்லது உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு கவலை ஏற்படும். அது அவர்களின் ஆரோக்கிய விஷயமாக இருக்கலாம் அல்லது எதிர்காலம் பற்றிய விஷயமாக இருக்கலாம். அதனால் இன்னைக்கு உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக பண விவகாரங்கள்ல குழப்பத்தை சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இன்று மேலும் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கும் அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியான பண வருமானத்தில் தொய்வு ஏற்படுகின்ற சங்கடமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பா விரக்தி மனப்பான்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளை பற்றிய விரக்தி மனப்பான்மை அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகள் செய்த சில தவறுகளை நினைத்து விரக்தி அடைவதற்குண்டான யோகம் ஏற்படும். இதனால வார்த்தைகளில் விரக்தித்தன்மை வெளிப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று மன சஞ்சலம் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பதும் அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். உடன் பிறந்தவர்களால் உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்கள் விஷயத்திற்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய சங்கடமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள்கிட்ட கோபமா பேசுவீங்க, உடன் பிறப்புகளிடம் கோபமா பேசுவீங்க. இப்படி எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுறதுனால உங்க பேர்ல இருக்கிற மதிப்பு மரியாதை குறைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கு குறைவதற்கு வாய்ப்பு இல்லை. அதனால பெருசா கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் அடுத்தவங்க கிட்ட பேசும்பொழுது பதவிசா பேச கற்றுக்கிறது முடிந்த வரைக்கும் தேவையில்லாத எதிர்ப்புகளை உருவாக்காமல் இருப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். கன்னி ராசி. இன்று உத்தியோக ரீதியாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தாயார் விஷயமாக உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். பட் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால தாயாரின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் அலைச்சல் இருக்கும். உங்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். உடல் ரீதியாகவும் சரி மன ரீதியாகவும் சரி ஒரு விதமான சோர்வுத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று உங்களுக்கு செய்யக்கூடிய காரியங்களில் மெத்தனத்தின் காரணமாக தடுமாற்றம் ஏற்படும். குறிப்பாக வேலை விஷயமா நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா அது வேலை கிடைக்கிறதுல தாமதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் முயற்சி திருவினையாக்கம்ங்கிற நம்பிக்கையில வேலை பண்ணுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நீங்க எந்த விஷயத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி, உங்க விஷயத்துல யாராவது எதிர்ப்பு தெரிவித்தாலும் சரி, அதுக்கு ரிட்டாலியேஷன் உங்ககிட்ட இருந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். ரிட்டாலியேஷன்னா திருப்பி பேசுறதுல, திருப்பி செயல்படுறதுல. அதனால உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். கடின முயற்சியை வெளிப்படுத்துவீர்கள். இதனால உங்க பேர்ல இருக்கிற கோபத்தை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு எதிரிகளுக்கு ஒரு காரணமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நிதானம் தவறும் நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல தடுமாற்றம் ஏற்படும். உங்களின் ஆரோக்கிய விஷயமோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்திலோ சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவர்களுடைய செயல்பாடுகளிலும் சரி உங்களின் செயல்பாடுகளிலும் சரி திடீர் குழப்பம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. அலுவலக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பேச்சு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த இடத்த விட்டு வெளியில போவீங்க. ஆனா அந்த இடத்த விட்டு போறதுனால என்ன பலன் அப்படின்னு சொன்னா உங்க வேலை தடைபடும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். எதுக்கு எடுத்தாலும் கோபப்படுவீங்க. குறிப்பா அம்மா கிட்ட தான் சண்டை போடுவீங்க. ஊருக்கு இழைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வீட்டில் யார்கிட்ட சண்டை போட்டாலும் சரி, யார்கிட்ட கோபமாக இருந்தாலும் சரி, அம்மா கிட்ட தான் கத்துவோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. அதனால கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்க அம்மாவுடைய மனசு சங்கடப்பட்டதுன்னா உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். துலாம் ராசி, இன்று உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல பண வருமானமோ இல்லை குடும்ப சந்தோஷமோ இல்லை வியாபாரத்துல வளர்ச்சியோ ஏதோ ஒரு விஷயத்துல லாபம் ஏற்படுறதுனால உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படும். சந்தோஷமான அனுபவங்கள், உறவுகளின் வருகை, சந்திப்பு போன்ற விஷயங்களால் ஆதாயம் ஏற்படும். குழந்தைகளுடன் இன்று மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். அவர்களால் உங்களுக்கு ஆதாயம், அவர்களுக்கு உங்களால் ஆதாயம் ஏற்படுறதுனால குடும்ப நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உறவுகளின் வருகை காரணமாக உங்க வீட்டில் சந்தோஷமா இருப்பீங்க. கூத்து கும்மாளம்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்க. இன்னைக்கு எங்கேயாவது அவுட்டிங் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய நீண்ட நாள் கனவு பலிதமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சந்தோஷமா இருப்பீங்க, மன அமைதியா இருப்பீங்க. எந்த விதமான விகல்பமும் இல்லாம அடுத்தவங்க கிட்ட பழகுவீங்க. குறிப்பா உங்களுடைய தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டுதலை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவலக ரீதியாகவும் சரி குடும்ப ரீதியாகவும் சரி சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். You will be appreciated. உங்களை எல்லாரும் பாராட்டுவாங்க. உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படும். உறவுகள் மற்றும் நண்பர்களின் பாராட்டு மழையில் குவியக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சந்தோஷமா இருப்பீங்க. இன்று பண வரவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிக ராசி, அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்த்தால் இன்று மன நிம்மதி ஏற்படும். ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தவங்க செய்யற தப்பை நம்ம பேசுற மாதிரி நம்ம செய்யற தப்பை யாராவது பேசுவாங்கங்கிறத நினைச்சுக்கிட்டு நீங்க அடுத்தவங்க செய்யற தப்பை விமர்சனம் பண்ணாம இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பாதிப்பு இல்லை. ஆனா எல்லாரும் பண்ற தப்பு என்னன்னா அடுத்தவங்களை மட்டும்தான் தப்பு சொல்லுவோம், என்ன யாரும் சொல்லக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கோம். அந்த தப்பை மட்டும் செய்து விடாதீர்கள். இன்னைக்கு உத்தியோக ரீதியாக உங்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். நீங்க நிறைய பேச வேண்டியது இருக்கும். எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய நேரம்.
ஆக்சுவலாக எதிரிகள் பலம் இல்லாமல் இருக்காங்க. நீங்கள் பேசுகிற விஷயத்தில் பலத்தை நீங்களே உருவாக்கி கொடுக்கிறீர்கள். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வட்டத்தில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கு உண்டான நேரம். அதனால இது நாள் வரைக்கும் உங்களை பாராமுகமாக இருந்த சில நபர்கள் உங்களை தேடி வந்து பேசுவதற்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண வரவில் தொய்வு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானத்தை காட்டிலும் நண்பர்களின் சேமிப்பு, நண்பர்களின் சேர்க்கை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. ஆனால் வார்த்தை விரயங்கள், கடந்த காலத்தில் உங்களுக்கு ஏதாவது நெகட்டிவ் பலன்களை கொடுத்த நபர்கள் கண்ணுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அவங்கள கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த கேள்வியை இன்னைக்கு கேட்காதீங்க. இன்னைக்கு கேட்டீங்கன்னா அனாவசியமாக வார்த்தை விரயம் தான் ஏற்படுமே தவிர உங்களுக்கு எந்த விதமான சொல்யூஷனும் கிடைக்காது. பேசுவதை குறைப்பது நல்லது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் ஏற்பட்டாலும் அது சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் அனாவசியமான குழப்பத்தை ஏற்படுத்தும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எதிரிகளின் குறுக்கீடு இருந்ததுன்னா அதை தள்ளி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அவங்க யார் உள்ள வருதுன்னு டைரக்டாக கேட்கறதுக்கு தயங்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு யாராவது உள்ள வந்து பேசினாங்கன்னா குடும்பத்தில் குழப்பத்தை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் தடுமாற்றம் ஏற்படுகின்ற நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு சில ஆலோசனைகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அவர்களால் உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை குறைவு ஏற்படும். அனாவசியமான வார்த்தைகளை தவிர்ப்பது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் விஷயத்தில் உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தனுசு ராசி, இன்று உங்களுக்கு குழப்பத்திலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஏதோ ஒரு குழப்பம் உங்கள் ஆரோக்கிய விஷயமோ, வீடு மனை சார்ந்த விஷயமோ, இல்லை பூர்வீக சொத்து விஷயத்திலோ, இல்லை குழந்தைகளுடைய மேல் படிப்பு விஷயத்திலோ, இல்லை குழந்தைகளுடைய திருமண விஷயத்திலோ, ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் லாக் ஆகிருக்கீங்க, குழப்பமாகி இருக்கீங்க. அந்த குழப்பத்துக்கு தெளிவு கிடைக்காம இருந்திருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி ராத்திரிக்கு மேலே தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அதுவரை உங்களுக்கு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு யோசனையின் மேலே யோசனை வந்துட்டே இருக்கும். அதே சமயம் உங்களுடைய குழந்தைகளும் உங்களுடைய உடன்பிறப்புகளின் ஆலோசனையும் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். வியாபாரத்தில் இது நாள் வரை இல்லாத அளவுக்கு தன வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால உங்க குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட வருடங்களுக்கு பிறகு உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவு பிறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய வியாபார விஷயமாகவோ அல்லது குழந்தைகள் விஷயத்திலோ குழந்தைகளின் திருமண விஷயத்திலோ எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் மட்டும் இல்லை, உடன்பிறப்புகளின் விஷயத்திலும் அல்லது தந்தை வழியில் உள்ள சில குழப்பங்களிலும் இன்று தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மன நிம்மதி ஏற்படுகின்ற நாள்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான செலவுகள் காரணமாக கையிருப்புகள் கரையும். ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு தேவையில்லாத கடன் பிரச்சனைகளை முடிப்பதற்கும் முயற்சி செய்வீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளுக்கு குறிப்பாக பெண்கள் சார்ந்த எதிர்பாலின சார்ந்த பொருட்களை வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இன்று தனலாபம் அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழியில உதவிகள் கிடைப்பதற்கும் தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இதன் மூலமாக உங்களுக்கு குடும்ப நிம்மதி ஏற்படும். குடும்பத்துல நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுனால அவர்கிட்ட ஒரு தெளிவும் அவர்னால உங்களுக்கு நிம்மதியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை துணை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். ஏதோ ஒரு விஷயம், அவருடைய ஆரோக்கிய விஷயமோ, அவருடைய வேலை விஷயமோ, அவருடைய எதிர்காலத்தை பற்றியோ, அவருடைய செயல்பாடுகளை பற்றியோ கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில ரகசியங்கள், அவர் செஞ்ச சில தவறுகளை பற்றி தெரிந்து கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால மனக்கவலை அதிகரிக்கும். உங்களுடைய தந்தை விஷயத்துல உங்களுக்கு கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. முடிந்த வரைக்கும் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து தனியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதாவது அந்த எதிரிகள் இருக்கக்கூடிய ஏரியாலே நீங்க போகாதீங்க. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஜாஸ்தியாகும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் விளக்கக்கூடிய சஞ்சலமான நாள். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய பாக்கிகள் ஏதாவது இருந்ததுன்னா, வரி பாக்கிகள் இருந்ததுன்னா அதுக்கு செலுத்துற மாதிரி இருக்கும். உங்களுடைய எதிரிகள் பலம் கொண்டு லீகலா ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த லீகல் ப்ரொசீடிங்ஸில் நீங்கள் தேவையில்லாமல் சில தவறுகளை செய்யாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூமி தொடர்பான விஷயத்தில் உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல குழப்பம் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேண்டாத எண்ண ஓட்டங்கள் மனசுல இருக்கு. நீங்க கவலைப்படுறதை விட அடுத்தவங்களை பத்தி அடுத்தவங்க என்ன சொல்லுவாங்கங்கிற யோசனையில தான் இருக்கீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைகள், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், பூர்வீக சொத்து விஷயத்துல இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்களா சில கற்பனைகளை செய்து உங்க மனசை அலட்டிக்கிறீங்களே தவிர உண்மை நிலவரத்தை அறிந்து கொள்வதற்கு முயலாமல் இருக்கிறீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் நீங்க விட்டு கொடுப்பது நல்லது. ஏன்னா குழந்தைகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல பாதிப்புகள் இல்லை. ஏன்னா உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதனால எந்த வியாதியும் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காது. ஏற்கனவே இருந்த வியாதியோடைய ஆஃப்டர் மாத் எஃபெக்ட் தான் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடந்த காலத்துல நீங்க வியாபாரத்தில் இருந்தாலோ இல்ல தொழில் செஞ்சுட்டு இருந்தாலோ ஏதாவது உத்தியோகத்தில் இருந்தாலோ அது சம்பந்தப்பட்ட வழக்குகள்ல இன்று உங்களுக்கு அலைச்சல், வெளியூர் பிரயாணம் அல்லது செலவுகள் ஏற்படும்.
கும்பராசி. இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்ந்து குழந்தைகள் விஷயத்தில் விட்டு கொடுத்து பேசி அவர்களை சமாதானப்படுத்துவதற்குண்டான முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பஸ்தானத்துல செவ்வாய் புதன் ராகு சேர்க்கை இருக்கிறதுனால பண விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனமா பேசுங்க. குழந்தைகள் மற்றும் வியாபார விஷயத்தில், உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் நேர்மையா பேசினாலும் சரி, நிதானமா பேசினாலும் சரி, அவங்களுக்கு அது அதிகாரமா பேசுற மாதிரி இருக்கும். இருப்பினும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அவங்க மனசுல காயத்தை ஏற்படுத்தாம பார்த்துக்கோங்க. மற்றபடி இன்று உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கு ஏதாவது வழக்கு சார்ந்த விஷயங்கள் இருந்ததுன்னா இன்னைக்கு அவுட் ஆஃப் கோர்ட் செட்டில்மெண்ட்டோ இல்லை பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்த்து கொள்வதற்கோ வாய்ப்பு ஏற்பட்டு அதனால நன்மைகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய பண விவகாரங்களில் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணை அல்லது சக பணியாளர்களின் அதிகார பேச்சு உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அதை சமாளித்து செயல்படுவீர்கள். அதனால உங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வுக்காக அரசாங்க உத்தியோகத்திலோ இல்லை தனியார் நிறுவனத்திலோ பதவி உயர்வுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. ஆனாலும் உங்க வார்த்தையால் அதை கெடுத்துக்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எதிர்ப்புகள் குறையக்கூடிய நேரம் இது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய செல்வாக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார ரீதியாக உங்களுக்கு தன வருமானம் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றலை சற்று மந்தத்தன்மையாக செயல்படுத்தினாலும் அறிவு பஞ்சமாக இருந்தாலும் படிப்பில் குறைவு இருக்காது. அதனால மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். மூத்த சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. மீன ராசி. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், வருமானம் அதிகரித்தல், கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருதல் போன்ற விஷயங்கள் நடக்கிறதுனால இன்று குடும்ப நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகள்ல உஷ்ணம் அதிகரித்தாலும் உங்களுடைய வார்த்தைகள்ல உண்மைத்தன்மை இருக்கிறதுனால எந்த விதத்திலும் உங்களுக்கு மரியாதை குறைவு ஏற்படாது. எதிரிகளை பேசியே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வருமானத்தில் தொய்வு இருக்காது. ஆனால் செலவுகள் ஜாஸ்தி இருக்கு. குடும்பம் சார்ந்த செலவுகள், குழந்தைகள் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கிய செலவுகள்னு ஏதாவது ஒரு செலவாயிட்டே இருக்கு. இதுல பத்தாவதுக்கு புதன் 4, 7 கூடிய புதன் நீச்சமா இருக்கிறதுனால, ராசியில நீச்சமா இருக்கிறதுனால உங்களின் சார்ந்த உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது உங்களுடைய தாயாருக்கு அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுடைய மனசுல இருக்கிற கவலையை போக்குவதற்கு முயற்சி செய்யறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். இன்று உங்களுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சுக அதிகரிப்பு ஏற்படுகின்ற நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக, வேலை ரீதியாக, வியாபார ரீதியாக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு கடுமையான உழைப்பு தேவைப்படும். அதனால உடல் சோர்வு, தூக்கமின்மை காரணமாக இன்னைக்கு கொஞ்சம் டயர்டாவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்விலிருந்து விடுபடுவீர்கள். உடம்புல அசதி இருக்காது, ஆனால் டயர்ட்னஸ் மட்டும் இருக்கும். தூக்கமின்மை காரணமாக ஒழுங்கான தூக்கம் இல்லை. ஏன்னா விரயஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால கண்ட விஷயங்களையும் நினைத்து நினைத்து நினைச்சு மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேண்டாத விஷயங்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகன வகையில் அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு இது இந்த செலவு பண்ணலாமா அந்த வீட்டை வாங்கலாமா இப்படி ஏகப்பட்ட எண்ண ஓட்டங்கள் இருக்கு. ஆனால் எதுவும் இப்போ அமையறதுக்கு வாய்ப்பு இல்லை. இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். அடுத்தவர்களின் தேவைகளுக்காக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும்.
பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.